வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா முனைவர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
இல்லைங்க சார், சர்வதேச அரசியலில் இந்தியா பேசு பொருளாக மாறி இருக்குன்னு நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கா? அது விஸ்வகுருவினுடைய ராஜதந்திரங்கள்னு எடுத்துக்க வேண்டியிருக்கா? ஏன்னா ஒரு பக்கம் ட்ரம்ப் 50% வரைன்னு அவர் ஏற்றுறாரு, இன்னும் கூடுதலாக ஏற்றுவாருங்கிற மாதிரி தெரியுது. இதே சூழலில் ஜி சைனா போறாருங்கிறாங்க, புட்டின் அவர்கள் இங்கே வராருங்கிறாங்க, வேற ஒரு இடத்தை நோக்கி நகர்றாங்களா? எப்படி பார்க்குறீங்க?
இப்போ வந்து சர்வதேச அரசியலில் இந்தியா தான் ஒரு மைய புள்ளியாக மாறி இருக்கு இப்போ இந்த 2 நாளாக. அது காரணம் என்னென்னா, ஜி ஜின்பிங்கை போய் மோடி சந்திக்க போகிறார் 31ஆம் தேதின்றதுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அதற்கு ஜெய்சங்கர் போய் ஏற்பாடு பண்ணிட்டார். இந்த பக்கம் ரஷ்யாவுக்கு அஜித் தோவல் அனுப்பிட்டாங்க. ஏன்னா ஜெய்சங்கர் செட் ஆகாது. அஜித் தோவல் மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் யாரும் புத்தினுக்கு இருக்குது. ரெண்டு பேரும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அதே மாதிரி ஜெய்சங்கரும் சைனா வந்து ஓரளவுக்கு இது இருக்குனால ஜெய்சங்கர் போனார், ஜி ஜின்பிங்கே பார்த்துட்டு வந்துட்டாருன்றது பெரிய விஷயம். அதுக்கப்புறம் வந்து மோடிக்கு 31ஆம் தேதி அங்கே இன்விடேஷன் வாங்கிட்டு வந்திருக்காரு. இப்போ இந்த ரெண்டு பக்கம் இது இருக்குது. இப்போ ட்ரம்ப் வந்து 50% ஏற்றி வச்சு மோடியை ஒழிச்சு கட்டணுன்றதுல இந்தியா வியாபாரத்தை முடக்கணுன்றதையும் ட்ரம்ப் வந்து தீவிரம் காட்டுறாப்புல. இப்போ அங்கே உள்ள எக்ஸ்பர்ட்ஸ் என்னென்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இன்னைக்கு அங்கே உள்ள டைம் நேற்று நமக்கு இன்னைக்கு மிட் நைட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியா இறங்கி போனாலும் ட்ரம்ப் விட மாட்டாப்புல. ஏன்னா ட்ரம்ப்போட நோக்கம் என்னன்னா, குறைந்த செலவில் மேனுஃபேக்சர் பண்ணுற கண்ட்ரியை பூரா அழிக்கணும், அவர்களை வளர விடக்கூடாது. அவர்களை வளர விட்டால் நம்ம நாட்டு பொருளாதாரம் வளராது. இப்போ நம்ம ஒருத்தனுக்கு 1 லட்சம் கொடுக்குற சம்பளத்தை அவன் 10,000 ரூபாயில் சைனாவில் முடிக்கிறான், 15,000 ரூபாயில் இந்தியாவில் முடிக்கிறான்றப்ப இவர்களுடைய வளர்ச்சி நமக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றதுல தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரே தவிர, யார் அமெரிக்கன் எக்ஸ்பர்ட்டே சொல்கிறாங்க, ட்ரம்ப்புக்கு வேண்டிய ஆட்களே சொல்கிறாங்க. அதனால் அவன் வந்து என்னென்னா விட மாட்டாப்புல, ட்ரம்ப் இந்தியா வளர்ச்சியை விட மாட்டாப்புல, சைனா வளர்ச்சியை விட மாட்டார். இதுக்காக தான் ரெண்டு நாடையும் ஒழித்து கட்ட வேண்டும் என்பதற்காக ட்ரம்ப் செய்யக்கூடிய முயற்சி தான் அது. அக்ரிகல்ச்சர் பொருளை நாங்கள் ஏற்றுக்கிறோம்னு சொல்லி இந்தியா சொன்னாலும் ட்ரம்ப் இறங்கி வர மாட்டாப்புலன்றாங்க.
அது ஒரு காரணம் தான் சொல்றதுக்கு.
அப்போ காரணம் சொல்கிறதுக்கு ஒரு காரணம், ஏன்னா அவங்க ஏற்றுக்க மாட்டாங்கன்னு தெரியும்.
இப்போ
ஏன்னா அசைவ பால்னு சொல்லி நாய் பன்னி கறியெல்லாம் போட்டு உரத்தை தயாரித்து அதை நம்ம ஆட்டுக்கு கொடுத்து அந்த பாலை நீ வாங்குனா எவன் வாங்குவான்? யாரும் இந்தியா ஒத்துக்காது, மோடி ஒத்துக்க மாட்டார் அப்படின்றது தெரிஞ்சது தான்.
இந்த பஃபல் 65 லிட்டரு அவரு
65 லிட்டர் மாதிரி கூமுட்டைகள் யாராவது இருந்தாங்கன்னா தான் ஏமாற்றி
அக்ரிமெண்ட் கிரிமெண்ட் பில்கேட்ஸ் அடிக்கடி யாராவது பிடிச்சி போடுவாங்க இங்கே ஸ்டேட்.
போடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான இதில் இருக்கிறதுனால என்ன அப்படின்னா, இதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க.
அப்படின்ட்டு தெரிஞ்சும் இதை வந்து ட்ரம்ப் வந்து செய்கிறாருன்றது அந்த எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க. லோ காஸ்ட் ப்ரொடக்ஷன் இருக்குல்ல, மினிமல் வேஜஸில் வந்து இப்போ பண்ணக்கூடிய எந்த நாட்டையும் வளர விடக்கூடாது அப்படின்றதுல ட்ரம்ப் தெளிவாக இருக்கிறால அங்கே உள்ள எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க.
குறைந்த செலவில்
அப்போ இது வந்து ட்ரம்ப்போட சித்து விளையாட்டு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, ராஜதந்திர ரீதியில் இப்போ எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் செஞ்சுருக்க விஷயங்கள்லாம் பாசிட்டிவாக தான் போயிட்டுருக்கு. ஏன்னா நீ இல்லைன்னா போய் நான் சைனாவோட டையை போட்டால் நீ என்ன ஆகிற பாரு. ஏன்னா நம்ம பவர்ஃபுல்லான இந்தியா ஒன்றும் ஒரு சொம்ப நாடு கிடையாது, ஒன்றும் இல்லாத நாடு கிடையாது. நமக்கு வந்து சுயசார்பு உள்ள நாடு. நம்மகிட்ட இப்போ எல்லா விதமான ப்ரொடக்ஷனும் இருக்குது.
ஹியூமன் கேபிட்டல்ல இருந்து,
விவசாயிகள் வலுவாக இருக்காங்க, ப்ரொடக்ஷனில் நம்ம எல்லாமே இருக்கோம். நம்ம மக்கள் வந்து மனித வளத்துலேருந்து எல்லாத்துலேயும் இருக்காங்க.
மனித வளத்திலிருந்து ஒர்க் ஃபோர்ஸ்
டெக்னாலஜிலையும் நம்ம அதிவேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். சைனா அளவுக்கு இல்லைன்னா கூட வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, ட்ரம்ப்புக்கெல்லாம் பயப்பட வேண்டியதில்லை, ஏறி அடிக்கிறது தான் வழி. இதை வந்து ஜி வந்து சும்மா சொம்பையாக பின்வாங்குறார். இப்படி இது வந்து ஜியோட பெரிய மைனஸ். ஜெய்சங்கர் இறங்கி பண்ணிகிட்டு இருக்க அளவு கூட ஜி அனுமதி கொடுத்து தான் பண்ணுறாரு அப்படின்னா கூட ஜி வந்து தன்னை காத்துக்கொள்ளணும், நம்ம தான் தொடர்ந்து அரசாட்சியில் இருக்கணும் அப்படின்றத விட்டுட்டு இந்த தேசத்துக்காக ஜி உழைச்சா அமெரிக்காவை பின்னோக்கி ஓட வைக்கலாம், புறமுகிட்டு ஓட வைக்கலாம். ஆனால் ஜி தானும் தப்பிக்கணும், அதானியும் தப்பிக்கணும், அம்பானியும் தப்பிக்கணும். அதே நேரத்தில் இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம தப்பிக்கணுன்றதுனால தான் ஒரு பக்கம் ஜெய்சங்கர் அஜித் தோவலை விட்டு அமெரிக்காவுக்கு செக்கு வைத்தாலும் ஜி நேரடியாக இன்றைக்கி வரைக்கும் ட்ரம்ப்புன்ற பேரையும் சொல்லலை, அமெரிக்கான்ற பேரையும் சொல்லாமல் இருக்கிற காரணம், நமக்கு ஆப்படிச்சிருவாங்களோ, நம்ம ஆட்சியை விட்டு கவுத்தி விட்டுருவாங்களோ, இவங்க போடுற சண்டையில் ரஷ்யாவுக்கும் சைனா அமெரிக்காவுக்கும் போடுற சண்டையில் நம்மளை காப்படிச்சு நம்மளை தெருவில் விட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்ற தொடுக்கிட்டு இருக்கு பாருங்களேன்.
பேர் அந்த நம்மளுங்கிறது அவருடைய பிரதமர் பதவி கண்டினியூவேஷன், இந்தியாங்கிற கண்ட்ரிக்கு கிடையாது.
ஆமாம், இந்தியாலாம் கிடையாது, இந்தியாலாம் கிடையாது. இந்தியா நல்லா இருக்கணும்னா தான் இந்நேரம் ட்ரம்ப்பை ஓட ஓட விட்டுருக்கலாமே நம்ம. ஐயோ போயான்னு உன்ட்ட வியாபாரமே வேணாம், அப்படியா கம்பெனிலாம் தூக்கிட்டு ஓடியா முதல்ல. வாஜ்பாய் செய்யலையா, அதை இந்திரா காந்தி செய்யலையா, அது செஞ்சுருக்கலாம்ல. காரணம் தன்னோட ஊருக்கா இப்போ அதானி அம்பானியும் காப்பாற்றணுன்றக்காக தான் பேரை சொல்லாமல் இப்படியே பவுடர் அடிச்சுட்டு போயிட்டுருக்காரு ஜி. ராஜதந்திரன்ற பேரில் அங்கே போகிறாங்க இங்கே போகிறாங்க, சைனாவோட சேர்றோம் அமெரிக்காவோட சேர்றோம்னு.
அங்கே ஸ்டாக் மார்க்கெட்டில் வெளிப்படைத்தன்மை இல்லைன்னு அதானி மேலே ஒரு வழக்கு நிலுவையில் இருக்குது. அந்த 11 கொலை முயற்சி வழக்கில் அஜித் தோவலுக்கே சம்மன் கொடுக்குற நிலையெல்லாம் முன்னெடுக்கப்பட்டு போச்சு.
ஸோ அதனால தான் அஜித் தோவலை வச்சு ரஷ்யாவில் மீட் பண்ண விடுறது. அஜித் தோவலை அதுக்கப்புறம் அமெரிக்கா போகவே இல்லை. ஏன்னா அவங்க பிடிச்சி உள்ளே போடுறதுக்கும், ஏன்னா அப்போ ஒரு நாட்டுடைய பாதுகாப்பு ஆலோசகர் மேலே வழக்கு போட்டிருக்கப்பவே இவங்க ஆப்படிச்சிருக்கணும். உறவு வேணாம் போடா மண்ணாங்கட்டின்னு. அமெரிக்க பாதுகாப்புத்துறை தலைவர் மீது இந்தியா வழக்கு போட்டு வந்து ஆஜராகுன்னு சொன்னால் ஆஜராயிருவாங்களா?
ஒரு காலத்துல இந்திய துணை தூதர் அவங்க கைதெல்லாம் பண்ணாங்கல்ல மன்மோகன் சிங் பீரியட்ல, இந்த தேவயானி கோபுர கடைன்னு ஒருத்தவங்களெல்லாம் கைது பண்ற நிலைமைக்கு போச்சு.
ஆமாம், போச்சு.
அது வேற வேற கேஸா இருந்தாலும் அந்த அளவுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க.
அதாவது தேவயானி கோபுர கடை வந்து ஒரு டுபாகூர். அவள் வந்து வீட்டு வேலைக்காரிக்கு சம்பளம் கொடுக்காம டார்ச்சர் பண்ண சைக்கோ அவ.
ம்.
அதனால இப்போ அது நான் எப்படி பண்ணியிருந்தான் அது கதை வேறு.
கம்ப்ளீட்டா வேற. ம்.
ஸோ வந்து அந்த மாதிரி இருக்கிறதுன்றது வேறன்றதுனால இப்போ என்னென்னா ஏறி அடிக்கிறதுக்கான தைரியம் இல்லை. அது காரணம் ஜி மாட்டிடுவார், அதானி அம்பானி மாட்டிடுவாங்கன்றதுக்காக அவர் அந்த வேலையை பண்ணுறாரு. ஸோ வந்து என்ன அப்படின்னா, அது இவர்களுடைய இந்த 52 இன்ச்சுன்றது 32வது ஒரு வெஸ்ட் பெங்கால் எம்பி சொன்னாப்புல, ஜி 52 இன்ச்சு சுருங்கி 34 இன்ச்சு ஆகிப்போச்சுன்னு சூம்பி போயிட்டார் ஜி, குட்டையாயிட்டாருன்னு. இதுதான் உண்மை. ஸோ அந்த மாதிரி ஜி வந்து குஜராத்திகளை காப்பாற்றுவதற்காக, அதானி அம்பானியை காப்பாற்றுவதற்காகவும் தான் பேக் அடிக்கிறாரு. அதே நேரத்தில் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸை வச்சு நம்ம நாட்டை காப்பாற்றுவதற்காக அதை பண்ணி தான் ஆகணுன்ற வகையில் அதிகார வர்க்கம் அப்படி செயல்படுது அப்படின்றதும் பார்த்து பண்ணுங்கப்பா, நம்ம மேலே கை வச்சிடக்கூடாது, ஆனால் மிரட்டலாக இருக்கணும், அந்த மாதிரி எதாவது பண்ணுங்கன்ற மாதிரி சொன்னதாகவும்,
ம். எங்கிட்டாவது போய் கம்பு சுத்துங்க, என் மேல பற்றாம சுத்துங்க.
என் மேலே பட்டுறாமல் இருக்கேன், ஒன்றா மண்டையை உடைங்க, இல்லை அவன் உங்கள் மண்டையை உடைக்கட்டும், அந்த கம்பை என் கண்ணில் குத்தி விடாங்கன்ற மாதிரி தான் இப்போ ஜி போயிட்டுருக்காரு.
ஜெய்சங்கரையும் அஜித் தோவலையும் இறக்கி விட்டுட்டு
அப்படியே இருக்கார்.
இந்த ஜி வந்து திடீர்னு நேற்றைக்கு அவர் போனப்ப கூப்பிட்டு நல்லா வரவேற்று உபசரிச்சாங்களான்னுட்டு பிரேசிலில் அங்கே இருக்கக்கூடிய அதிபரை அட்டாக் பண்ணி நம்ம வந்து குளோபல் சவுத் எல்லாரும் ஒன்று சேரணும்னு ஒரு ட்வீட்டை திடீர்னு சம்மந்தம் இல்லாமல் போடுறாரு. அவர் போயிட்டு வந்துட்டாரு, இப்போ ஏன் அதெல்லாம் ஞாபகப்படுத்துறாரு?
ஞாபகப்படுத்துகிறாங்கன்னா அமெரிக்கா எதிராக பிரேசில் மீதும் கொஞ்சம் வரி கூட போட்டிருக்காங்க. இதில் வந்து என்ன தெரியுமா பெரிய பியூட்டி, அமெரிக்கா வந்து வரி ரொம்ப கம்மியாக யாருக்கு போட்டிருக்கு தெரியுமா? நார்த்து கொரியாவுக்கு.
ம்.
அப்போ எவ்வளோ பயம் இருக்கும் பாருங்க அவனுக்கு. ஒரு சாதாரண சின்ன நாடு, அமெரிக்கா பெரிய வல்லரசு நம்பர் 1 டுபாக்கூர், யாருக்கு போட்டிருக்கான்னா அமெரிக்காவுக்கு உலகத்திலேயே நம்பர் 1 எதிரி அமெரிக்கா யாரை பார்த்து பயப்படுனா ரஷ்யா கிடையாது, பல நார்த் கொரியா தான்.
நார்த் கொரியா. ம்.
எப்போ வேணாலும் எடுத்து எதை வேணாலும் கிம் ஜாங் உன் வந்து ராக்கெட் விட்டேன்னா அடிப்பேன்னு சொல்லி ட்ரையல் பார்த்துக்கிட்டே இருக்காப்புல.
கிம் ஜாங் உன். ம்.
உன்னை அழிச்சிருவேன், அமெரிக்காவில் வந்து ஏவுகணை விழுவேன்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லி. அப்படி மிரட்டுனதோட விளைவு ரொம்ப கம்மியாக 10% போட்டுருக்கேன், 8% எதுக்கு நார்த் கொரியாவுக்கு. இந்தியாவுக்கு எவ்வளவு? மோடி என் நண்பர், ட்ரம்ப் என் நண்பர்ன்றதுக்கு 50.
25, 50.
அப்போ யார் ராஜதந்திரி, யாரை பார்த்து அமெரிக்கா பயப்படுறான்றது இதுலேருந்தே தெரியுதா? அப்போ நீ ஏன் மிரட்ட மாட்டுற? ஒரு சின்ன துக்கடா நாடு நார்த் கொரியா மிரட்டி வந்து பண்ணியிருக்கான், இவன் தொழில் வேணாம் உன்னை அழிச்சு விடுவேன்றான், தொலைச்சிருவேன்.
இந்தியன் மார்க்கெட் இல்லாம இருக்க முடியாது. அந்த ஒரு அப்பர் எட்ஜு இருக்கு.
ஆமாம், அதாவது என்னன்னா ட்ரம்ப் என்னதான் கொந்தளிச்சு எல்லாம் பண்ணால் கூட நீங்கள் வந்து என்னென்னா இந்தியர்களை வெளியேற்றிட்டா அமெரிக்கா கீழே விழுந்துடும். அமெரிக்கா தயவு நமக்கு முழுக்க முழுக்க தேவை, அது வேறு விஷயம். அமெரிக்கா பொருளாதாரம் இந்திய பொருளாதாரம் பின்னி பிணைஞ்சதுன்றது வேறு. ஆனால் நம்மளை விட்டு அவனுக்கும் தான் செருப்படி, அவனுக்கும் தான் பாதிப்பு, அவனும் தான் ஒழிஞ்சு போவான்.
அதாவது இங்க அவங்க கொடுத்து நம்ம எடுக்கிறது இல்லை, ரெண்டு பேரும் மியூச்சுவலாக கொடுக்குறோங்கிற இடம் இருக்கு பார்ட்னர்ஷிப்பு.
கொடுக்குறான்றது தான் முக்கியம். அப்போ எந்த லிங்க்குமே இல்லாத நார்த் கொரியாவுக்கு பயந்து ரேட்டை குறைக்கிறான், நமக்கு குறைக்கல அப்படிங்கும்போது ஜியோடைய இந்த தொடநடுங்கித்தனம் தான் ஒரு காரணமாக நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
இப்போ இதில் வந்து பிரதமர் இப்படி நேரடியாக பேரடிபடுறது, இந்த ஒரு சிக்கல் வர்றதை பிரதமர் தலையில் அதை எழுதி RSS ஒரு எட்ஜ் எடுக்க வாய்ப்பு இருக்கா? நீங்கள் உங்களால் சமாளிக்க முடியல, உங்களுக்கு வயசானது தான் காரணம் அப்படி எதுவும் சொல்லி ஜி தலையில் அதை நகர்த்த வாய்ப்பு இருக்கா?
இல்லை, ஜி தலையில் நகர்த்துறது தான். இப்போ வந்து ட்ரம்ப் ஆடுற கேமில் வந்து RSS உள்குத்தில் இருக்குது. RSSக்கு என்ன அப்படின்னா மோடியை முதல்ல தூக்குறதுக்கு எதாவது பண்ணுங்கன்றது தான். இப்போ கடைசியில் எப்படி வரும், இதை நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இது நடக்கிறதுக்கு 80% சான்ஸ் இருக்குது. எப்படின்னா சர்வதேச அளவிலான நெருக்கடியை கொடுக்குறாங்கல்ல. இப்போ எப்படியும் இந்த 31ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும். ஜிஜின்பிங்கை ஜி சந்திச்சிட்டாரு அப்படின்னா அடுத்து அதுக்கு முன்னாடி வந்து புத்தின் வந்து இந்தியா வந்துட்டு போயிட்டு ஜிஜின்பிங்கை சந்திச்சிட்டா அமெரிக்கா ஆடி போயிடுவான். ஐயையோ 3 பேரையும் நம்மளே ஒன்று சேர்த்து விட்டோம் போல அப்படின்ற மாதிரி ஆடி போயிடும் கூடிய நேரத்தில் ட்ரம்ப் வந்து டாரிஃபை குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ இப்போ இவங்க 3 பேரும் ஒன்றா சேர்ந்ததுக்காக நான் குறைச்சிட்டேன்னு சொன்னால் அமெரிக்காவுக்கு அசிங்கன்றதுக்காக இவர் எல்லாம் மோடி தான் காரணம்னு சொல்லி உன்னை கிளப்பி விடுவாங்க. மோடியோட கோழைத்தனம், மோடியோட டுபாக்கூர் அரசியல் தான் காரணம், நீங்கள் மோடியை மாற்றுங்க, நாங்கள் ரேட்டை குறைக்கிறோன்றுவாங்க.
அவங்க ஊர் பத்திரிகைகள்
அப்படி ஒரு நிலைமை கொண்டாந்து மோடிக்கு நெருக்கடி கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு அமெரிக்காவோட நம்பர் 2 பிளானில் இது இருக்குது. பிளான் பி இது.
ஜி
பிளான் ஏ வந்து மிரட்டுறது, வடிவேல் காமெடி மாதிரி. கடை அடைச்சிட்டு நம்மளை விரட்டினான்னா நம்ம ஓடி போயிடுவோம், இல்லைன்னா நம்ம அவனை விரட்டுவோம்.
அந்த பக்கம் ஓடணும்னா நம்ம விரட்டிட்டு போவோம்.
ஆனால் ஜி வந்து கடையை பாதியை அடைச்சிட்டு அங்கேயே நிற்கிறாரு, மூடிட்டு நீ பார்க்குறாரு, எங்கிட்டு ஓடி வர மாட்டாரு, விரட்ட மாட்டாருன்ற நிலைமையில இருக்குன்னா அவங்க ஜியை கடையை ஒன்றும் பண்ணிடாத, ஜியை தூக்கிட்டுன்னு கடைசியில்.
சற்று பாதி மூடிட்டு ரெண்டு பக்கமும் பார்த்துட்டே நிற்கிறாப்புல ஏத்துமே.
எங்களுக்கு கடை எதிரி கிடையாது, கடை நீங்கள் நடத்திக்கிங்க, நான் குறைச்சிட்றோம், இவரை தூக்கிடுங்கன்றாங்க. ஸோ அந்த பாயிண்ட்டு கரெக்டாக அந்த வயசு 75 ஆகிறது, இது எல்லாம் வந்து கூடி வருது. இப்போ சனி வந்து உச்சத்தில் இருக்குது, ராகு கேதுவும் வந்து 4வது இடம் 7வது இடத்துல இருக்குன்னு வாங்க. இப்படி எல்லா கிரகங்களும் வந்து ஜிக்கு எதிராக வந்து இந்த நவம்பர் மாதத்தில் முடிய போகுது. இது என்ன நடக்க போகுது?
இதுக்கு நடுவில் ராகுல் ஒரு வெடிகுண்டை போட்டதை இப்போ நாளைக்கு New York times, Washington post எல்லாம் எப்படி எடுக்கிறாங்கிறத பார்த்தோம்னா
ஆமாம், எல்லாமே பார்த்து அதையும் சேர்த்து மொத்தமாக ஜிக்கு ஆப்பு வச்சு ஜியை வந்து இந்த டிசம்பரில் நியூ இயர் பிறக்கும்போது ஜி இருக்கக்கூடாதுன்றது தான் ஒட்டுமொத்த காய் நகரத்தில் இருக்குது. இதுக்கிடையில் இவர்களும் ஒன்றும் இல்லை. இப்போ ஜெய்சங்கர் மட்டும் வெளியில் எடுத்துட்டீங்கன்னு வைங்க, ஜியே விலகி போயிடுவார் பதவி, என்னால் சமாளிக்க முடியாது. ஏன்னா அவருக்கு ஒன்றும் தெரியாது, எந்த நாடு எங்கே இருக்குன்னு கூட ஜெய்சங்கர் தான் கூட்டு போகணும். கைத்தாங்களா
அவரை பொறுத்த வரைக்கும் அவார்டை ஏற்பாடு பண்ணி வாங்கி கொடுத்தா போதும்.
ஒன்று கைத்தாங்களா கூட்டு போய் 4 இடத்துல சுற்றி காட்டணும். இதுதான் ஜெய்சங்கர் வேலை. இப்போ ஜெய்சங்கரை இறக்கி விட்டுருக்காரு, இப்போ இங்கே போயிருக்காரு. ஸோ என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இப்போ பிரதமராக மோடி அவர்கள் அவரினுடைய பராக்கிரமம்னு தான் எல்லாத்தையும் ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. நம்ம ஜெய்சங்கர், அஜித் தோவல் அஃப்கோர்ஸ் அவங்க ஒர்க்கெல்லாம் சொன்னாலும் கூட ஜி அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. அப்போ இப்போ இந்த விஸ்வகுரு, ஏன்னா ட்ரம்ப் ஜெயிச்ச அன்னைக்கு வலதுசாரிகள் வளைச்சு வளைச்சு பேட்டி கொடுத்தாங்க. பாண்டேலாம் லென்த்தாக லைவ் அடிச்சாப்புல, அங்கே ட்ரம்ப் இங்கே மோடி, இதுக்கப்புறம் எப்படி போக போகுதுன்னு பாரு அப்படின்னு அவர்
இதாக போயிட்டுருக்குல்ல, பிடிங்கிட்டு இப்போ வயிற்றாலையும் வாந்தியும் கால்ரா வந்த மாதிரிலாம் ஆகிட்டார் மோடிஜி. இப்போ கால்ரா கால்ரான்னு கத்திட்டு ஓடுற அளவுக்கு ஆகிட்டார். இப்போ பேச சொல்லுங்க அவங்கள, லைவ் போடுறா இப்போ பார்ப்போம் அப்படின்னு.
இல்லை, அவங்கெல்லாம் ஒரு பக்கம் இந்தியன் நம்ம வந்து டாலரில் பிஸ்னஸ் பண்ணக்கூடாதுங்கிற லெவலுக்கு பேசுகிறாங்க. அது சாத்தியம் இல்லை.
ம்
இல்லை அப்படி டாலரை புறக்கணிச்சு நம்ம என்ன சதாம் ஹுசேனா விழுந்து போகிறதுக்கு மோடிடா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம் அப்படிதான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இவங்க சங்கிகள் தான் கொண்டு சங்கில் மிதிக்க வர்றது, ஜியை நான் கழுத்தில் மிதிச்சு கொல்லுங்க வர அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி சங்கிகளே முடிச்சிருவாங்க.
ஏன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி கமலா ஹாரிஸ் ஜெயிக்கணும்னு ஏதோ இது பண்ணி அது சிக்கலாகி
இப்போ பூஜையெல்லாம் பண்ணி அது நாசமாக போச்சு. இவங்க கோயிலில் பூஜையெல்லாம் பண்ணாங்க, குத்து விளக்கு பூஜை பண்ணாங்க. அது யாருன்னே இவங்களுக்கு தெரியாது. அது ஏன்னா சவுத் ஆப்பிரிக்காக்காரனை கல்யாணம் பண்ணி நார்த் ஆப்பிரிக்காக்காரனோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கு.
அங்க
அதுக்கு இவங்க யாகம் பண்ணி அதை வாழ்க்கையை நாசப்படுத்திட்டாங்க. அந்த யாகத்திலே ஒளிஞ்சு போச்சு
அங்கே போய் ஊருக்காரர் அப்படின்னுட்டு ஒருத்தர் பேட்டியெல்லாம் எடுத்து பாண்டே போட்டாப்புல கோயில் வாசல்ல இருந்துட்டு.
போட்டாங்க. அந்த மாதிரி கேன பயலுங்க இவங்கெல்லாம் கூம்பிட்ட பயலுங்க. அவங்கள பற்றியெல்லாம் இவங்கெல்லாம் இவங்களுக்கு இப்போ உலகம் எட்டும் தெரியாது, இலவும் தெரியாது. சும்மா காசை வாங்கி தின்னுபிட்டு தயிர்ச்சாது புளிச்சாது தின்னுபிட்டு உட்காந்துட்டு
ஆனால் சுப்பிரமணியன் சாமி மோடிஜியும் திட்டுறாரு, ஜெய்சங்கரையும் திட்டுறாரு. அது நிர்மலா சீதாராமன்
எல்லாத்தையும் திட்டுவான். அவன் வந்து எப்படின்னா எல்லாத்தையும் திட்டுவான். இப்போ இஸ்ரேலை தவிர எல்லாத்தையும் திட்டுவான். மற்ற எல்லாருமே எதிரி தான் ஆகும்.
கரெக்டு.
அந்த மாதிரி தான் போயிட்டு.
பாப்போம் சார். ஏன்னா இதுக்கப்புறம் எப்படி இதை நகர்த்த போகிறாங்க? நீங்கள் அமெரிக்காவை பக்கறீங்கன்னா இஸ்ரேல் எப்படி அதை ஹேண்டில் பண்ண போகிறாங்க? ஜிங்கிற சிக்கல் இருக்குது. RSS மீறி அவரால் அதை தேசிய சர்வதேச கொள்கைகளை வகுத்துற முடியுமா? இந்தியன் ஸ்டேட் அலோவ் பண்ணுமான்னு பல கேள்விகள் இருக்குது. இந்த நியூ இயர் யாருக்கு ஹாப்பி நியூ இயருங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்க நேரத்துக்கு பொறுத்தவரைக்கும் நன்றி.
நன்றி, வணக்கம்.